الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
قال رسول الله صلى الله عليه وسلم: خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறைப்படி இந்த மனித சமுதாயத்திற்கு எடுத்துச் சொன்னார்களோ அதே முறையில் அறிந்து கொள்வதற்காகவும், அறிந்த அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதற்காகவும் சிறப்புமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ஏக இறைவனாகிய அல்லாஹுவை பயந்து நடந்து அவனுடைய மார்க்கத்தை மரணிக்கின்ற வரை முழுமையாக பின்பற்றி நடந்து மரணிக்கின்ற பொழுதும் முஸ்லீமாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மரணத்தை தந்து அந்த மரண தருவாயிலே இலகுவான அடிப்படையில் நம்முடைய உயிர்களை கைப்பற்றி நல்லவர்களுடைய பட்டியலிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் சேர்த்து அருள் புரிவானாக. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தொடர் நிகழ்ச்சியில இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிற சம்பவங்களும் நிகழ்ச்சிகளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழிகளின் மூலமாகவும் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் மரணத்தை தழுவுகின்ற பொழுது அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் எந்த அடிப்படையில் மரணத்தை தழுவுவார்கள், அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் எந்த அடிப்படையிலே அவர்கள் மரணத்தை தழுவுவார்கள் என்பன போன்ற சம்பவங்களை உள்ளடக்கி மரணப்பிடியில் மனிதர்களுடைய நிலை என்ற தலைப்பின் கீழே ஒரு சில செய்திகளை இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். என் அன்பிற்குரிய சகோதரர்களே, பொதுவாகவே இந்த உலகத்தில் ஜாதி மதங்களையும் தாண்டி அனைத்து தரப்பு மதவாதிகளும் மார்க்கவாதிகளும் கடவுள்களை பின்பற்றுகின்ற விஷயத்தில் வேண்டுமானால் கருத்து வேறுபாடு கொள்ளலாம். எந்த மதங்களை பின்பற்றுவது, எந்த இறைவேதத்தை நாம் பின்பற்றி நடப்பது என்பற விஷயத்தில் வேண்டுமானால் அபிப்பிராய பேதங்கள் கொள்ளலாம். ஆனால் இந்த உலகத்தில் எல்லா மதவாதிகளும் அறிவுஜீவிகள் முதற்கொண்டு பாமரர்கள் வரை எல்லா மனிதர்களும் ஒருமித்த கருத்தில் எடுத்திருக்கிற ஒரு நிலைப்பாடு என்னவென்றால், இந்த உலகத்திலே நாம் எல்லாம் மரணிக்கக்கூடியவர்கள். மரணத்திலிருந்து நாம் யாரும் தப்பிக்க முடியாது என்பதிலே எல்லோரும் ஒருமித்த கருத்திலே இருக்கிறார்கள். அதனால நமக்கெல்லாம் மரணம் வரும் என்பதை பற்றி பேசி நேரத்தை நாம் வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு மனிதனுக்கு மரணம் வருகிற பொழுது அந்த மனிதன் எப்படிப்பட்ட நிலைக்கெல்லாம் தள்ளப்படுகிறான்? ஒரு மனிதனுக்கு மரணம் சம்பவிக்கின்ற பொழுது அவனுக்கு அந்த நேரத்திலே நடக்கக்கூடிய அதிபயங்கரமான, கேட்டாலே நாமெல்லாம் திடுக்கிட்டு போகின்ற அளவுக்கு, கேட்டாலே இரவிலே நிம்மதியாக நாமெல்லாம் தூங்கிவிட முடியாத அளவுக்கு அதிபயங்கரமான சம்பவங்களை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுடைய இறைவனையும் இறை தூதர்களையும் நிராகரித்து வாழ்ந்த மனிதர்கள் அல்லது இறைவனை ஏற்றுக்கொண்டு தூதரை ஒப்புக்கொண்டு பாவமாக அந்த உலகத்திலே பாவிகளாக நடந்த மனிதர்கள், அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நேரக்கூடிய சம்பவங்களை எல்லாம் இஸ்லாம் சற்று வித்தியாசப்பட்டு கூறுகிறது. யாரெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹுவை பயந்து அவனுடைய சொல் செயல் அங்கீகாரத்திற்கு கட்டுப்பட்டு அவனுடைய தூதருடைய அனைத்து வகையான போதனைகளையும் செவிமடுத்து யாரெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாஹுக்கு தியாகம் செய்து வாழ்கிறார்களோ அவர்கள் இந்த உலகிலும் மறு உலகிலும் எப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் வாழப்போகிறார்கள் என்பதனுடைய ஒரு முதல் படித்தரம் தான் மரணத்தினுடைய படித்தரம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். பொதுவாகவே நாம் ஒரு இடத்திற்கு செல்வதாக இருந்தால் ஆரம்பம் என்று ஒன்று உண்டு. மறுமை வாழ்க்கையினுடைய ஆரம்பம் ஒவ்வொரு மனிதர்களுடைய மரணம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திலே பெரும்பான்மையான மனிதர்கள் இந்த உலகத்திலே, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மரண தருவாயிலும் மரணத்திற்கு பிறகுள்ள கபருடைய வாழ்க்கையிலும், அந்த கபருடைய வாழ்க்கைக்கு பிறகு இந்த உலகையெல்லாம் அழித்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமையிலே எழுப்பி ஒன்று கூடி நிறுத்தி விசாரணிக்கிற அந்த விசாரணை நீதிமன்றத்தையும், கெட்டடியார்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனையும் நல்லடியார்களுக்கு கொடுக்கப்படுகிற சொர்க்கத்தையும் எல்லோரும் ஒப்புக்கொண்டவர்கள் தான். இருந்தாலும் பாருங்களேன், நம்முடைய உள்ளத்தை சைத்தான் அளவுக்கு அதிகமாக ஆக்கிரமித்து முடிந்தவரை நம்மை நரகத்திற்கு சைத்தான் இழுத்து செல்ல பார்க்கிறான். அல்லாஹும் அவனுடைய தூதரும் சைத்தானிடமிருந்து நம்மை காப்பாற்றுவதற்குண்டான வழிமுறைகளை சொல்லி நரக நெருப்பிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ளுகிற வழிமுறைகளையும் செயல்பாடுகளையும் நமக்கு கற்பித்து, இப்படி நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் அந்த மரண தருவாயிலே மிக சிறப்பான அடிப்படையிலே உங்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படும். இந்த அடிப்படையில் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு எனக்கு முரண்பாடாக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்தால் மரண தருவாயிலே அதிபயங்கரமான, எந்த ஒரு காதும் கேட்டிராத, எந்த ஒரு கண்ணும் கண்டிராத அதிபயங்கரமான சம்பவங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க நேரிடும் என்று அல்லாஹ் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். இந்த உலகத்திலே பெரும்பான்மையான இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொழாமல் இருக்கிறார்கள். தொழுதாலும் வருடத்திற்கு ஒரு முறை தொழுகிற பழக்கம், அல்லது வாரத்திற்கு ஒரு முறை தொழுகிற பழக்கம், அல்லது திருமண நேரத்தில் மட்டும் தொழுகிற அன்பர்கள், இப்படி தொழுகையுடைய விஷயத்திலே பொடும்போட்க அல்லது தொழாமலே இருந்து விடுவார்கள். என்றைக்குமே தொழ போக மாட்டார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்ட எந்த ஒரு நல்ல காரியங்களையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட கர்ணகுடூரமான காரியங்களை அவர்கள் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடியவர்களை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்களிடத்திலே போய் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், கபருடைய வேதனை மிக கடுமையான வேதனை, மறுமையுடைய வேதனை மிக பயங்கரமான வேதனை, மரண தருவாயிலே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனை கொடுப்பான் என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அப்படி ஒத்துக்கொண்டே அவர்கள் நாளடைவிலே மறந்து விடுகிறார்கள், அல்லது சைத்தானால் மறக்கடிக்கப்படுகிறார்கள், அல்லது ஒரு பொடும்போக்கான வாழ்க்கை. அது அப்பத்தானே, மரணம் என்பது நமக்கு அப்பொழுதுதானே, மரணத்திற்கு முன்னால் நாம் எப்படியும் திருந்து விடலாம் என நினைத்து அந்த சைத்தானுக்கு எல்லா வகையிலும் கட்டுப்பட்டு நரகவாசிகளாக, அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவர்களாக, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வெறுத்து ஒதுக்குகிற மக்களாக, பெயர் தாங்கி முஸ்லிம்களாக இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிற ஆண்களும் பெண்களும் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அஃபஸா, நீங்கள் என்ன வெறுமனே விட்டுவிடப்படுவீர்கள் என்று நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா?
அயஹஸபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா, நீங்கள் என்ன வெறுமனே விட்டுவிடப்படுவீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். நீங்கள் என்ன வீணுக்காக வேண்டி விளையாட்டுக்காக வேண்டி நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் தான் வரப்போகிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். சாதாரண நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறோமே, மனிதன் 24 மணி நேரம் பணம் சம்பாதிக்கிறான். பணம் பணம், செல்வம் செல்வம் என்று சொல்லி மனைவி, மக்கள், அழகான வீடு, அருமையான உணவு, அழகான ஆடம்பரமான ஆடை, சென்று போய் வருகிற அருமையான ஒரு வாகனம் என்று மனிதன் தன்னை சுற்றி ஒரு சொகுசான வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறான். அந்த விருப்பத்திற்கு என்றைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் தடை விதித்ததே இல்லை. அல்லாஹ் ஒன்றை சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் திரட்டுகின்ற அந்த செல்வங்களும் உங்களுடைய மனைவி மக்களும் என்னை வணங்குவதற்கு தடையாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். ஒரு சில மனிதர்கள் உண்டு, அல்லாஹுக்கு இபாதத்து செய்ய மாட்டார்கள், அல்லாஹுவை எந்த நேரமும் அவர்கள் நினைவு கூற மாட்டார்கள். அல்லாஹ் வழங்கி இருக்கிற இந்த பூமியிலே எல்லா வகையான அருட்கொடைகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வினுடைய கோபத்தையும் சாபத்தையும் பெற்று வாழ்கிற மக்கள் இந்த பூமியிலே உண்டு. அவர்கள் திருந்தி வாழ வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வினுடைய அந்த மரணப்பிடியிலே அவர்களெல்லாம் ஓலமிட்டு அவல நிலைக்கு மிகப்பெரிய அளவிலே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கூத்தாடுகின்ற நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்குவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறார். யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இறை நிராகரிப்பாளர்களாக, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து வாழுகிற மக்களாக, அல்லாஹுவே இல்லை என்று பேசுகிற நாத்திக சிந்தனையுடையவர்களாக யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் திருந்தி வாழ வேண்டும். இந்த பூமியையும் உலகத்தையும் அவர்கள் சுற்றி திரிந்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆட்சியையும் வல்லமையும் அவர்கள் புரிந்து பார்க்க வேண்டும். உலக மக்களுக்கெல்லாம் அருளப்பட்ட திருமறை குர்ஆனின் பக்கம் அவர்கள் எல்லாம் மீண்டு வர வேண்டும். உலக மக்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஆசானாக வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஸீரன் வ நதீரா, உலக மக்கள் அனைவர்களையும் நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற நபியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறானே, அந்த நபியை பின்பற்றுகிற மக்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிற மக்களாக மாற்று மத அன்பர்கள் இல்லாவிட்டால் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அவர்களும் இந்த மார்க்கத்தை ஏற்க வைத்து, அவர்களையும் என்னை ஒப்புக்கொள்ள வைத்து, அவர்களும் தான் தவறான வழியிலே இருந்தோம் என்பதை உணர்த்தி வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உயிர்களையும் கைப்பற்ற போகிறான். ஆக இந்த உலகத்திலே பலதரப்பட்ட மனிதர்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட மனிதர்களும் இந்த உலகத்திலே மரணத்தை தழுவுவார்கள்.
அல்லாஹுவை நிராகரித்த மனிதர்களும் இந்த உலகத்திலே மரணத்தை தழுவுவார்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு தூதரையும் ஒப்புக்கொண்டு பாவமான காரியத்திலே ஈடுபட்டு சதா தன்னுடைய வாழ்விலே எல்லா நிலைகளிலும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் புரிந்து வாழ்ந்த மனிதர்களும் இந்த உலகத்திலே மரணத்தை தழுவுவதுண்டு. என்ன வித்தியாசம் என்றால், நல்லவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படுகிற பொழுது அவர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் சொல்லப்படுகிறதாம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். இறை நிராகரிப்பாளர்கள், பாவிகள், இஸ்லாமிய மார்க்கத்துடைய துரோகிகள், எதிரிகள், நிராகரிப்பாளர்கள், இவர்கள் எல்லாம் மரணிக்கின்ற பொழுது யா அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன், உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி முஸ்லீமாக அவர்கள் மரணிக்கிறார்களாம். கேட்டால் ஆச்சரியமாக இல்லையா? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஒப்புக்கொண்டு இந்த மார்க்கத்தில் அடாவடித்தனம் புனிந்து அநியாயமாக வாழ்ந்து கொண்டிருந்த பாவிகள் மரணிக்கின்ற நேரத்திலே அல்லாஹ்வினுடைய அந்த கோரப்பிடி அவர்களை பிடிக்கின்ற நேரத்தில் அவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கூப்பாடு போடுகிறார்கள், அபய குரல் எழுப்புகிறார்கள், யா அல்லாஹ் சிறிது அவகாசம் கொடு என்று. இப்படி பலதரப்பட்ட மனிதர்களுடைய உயிர்கள் இந்த பூமியிலே கைப்பற்றப்படுவதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். மக்களே, ரெண்டு வகையான தண்டனைகள் உண்டு. ஒன்று, உடம்பிலிருந்து உயிர் வெளிப்படுகிற பொழுது ஒரு வேதனை. இந்த வேதனையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட யாரும் இந்த வேதனையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்களே மக்களே, இந்த பூமியில் யாரையும் அப்படி நான் துடிதுடித்து வேதனைப்படுவதை நான் பார்த்ததே இல்லை. எனது மடியிலே நாயகம் அவர்கள், என்னுடைய மார்பிலே நாயகம் அவர்கள் தலை வைத்து படுத்து அந்த மரண தருவாயிலே துடிதுடித்தாரே, அந்த துடிதுடிப்பை போன்று எந்த மனிதனும் துடிதுடித்து இந்த பூமியிலே வேதனைப்படுவதை நான் பார்த்ததே இல்லை என்று அவர்களுடைய அருமை மனைவி நம்முடைய தாய் ஆயிஷா அம்மையார் அவர்கள் மரணத்தினுடைய தருவாயிலே ஒரு மனிதனுடைய உயிர் உடம்பை விட்டு பிரிகிற பொழுது அந்த மனிதன் எவ்வளவு வேதனைப்படுவான் என்பதை ஆயிஷா அம்மையார் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனைப்படுவதை பார்த்து இந்த உம்மத்திற்கு அறிவிப்பு செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயிலே படுத்து கிடக்கிறார்கள். அப்படி படுத்து கிடக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாய் நெருங்கிவிட்டது. நெருங்குகின்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்ந்த ஒரு பானம் தனக்கு அறையிலே குவளையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குளிர்ந்த பானத்திலே பெருமானார் அவர்கள் கையை முக்கி முகத்தை அடிக்கடி தடவி தடவி மக்களிடத்திலே கடைசி நேரம் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அந்த மரண தருவாயிலே பெருமானார் அவர்கள் குறிப்பிட்ட செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம். பெருமானார் சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத் லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னலில் மௌத்தி சக்கராத் லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னலில் மௌத்தி சக்கராத். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. இன்னலில் மௌத்தி சக்கராத், மரண தருவாய் வருகிற பொழுது அதிகமான வேதனை மக்களுக்கு உண்டு, மக்களே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். உடம்பிலிருந்து உயிர் பிரிக்கப்படுகிற பொழுது ஒரு வேதனை, இந்த வேதனையை இலகுவாக்குவாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் பிரார்த்தனையின் மூலம் கற்றுத் தருகிறார்கள். யா அல்லாஹ், எங்களுடைய உடம்பிலிருந்து உயிர்களை நீ பிரிக்கிற பொழுது வேதனை இலகுவாக்குவாயாக, எங்களுடைய உடம்பிலிருந்து உயிர்கள் பிரிக்கப்படுகிற பொழுது வேதனைகளை இலகுவாக்குவாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பிரார்த்தனையே கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்றால், நல்லடியார்களுடைய உயிர்கள் பிரிக்கப்படுகிற பொழுதும் அந்த உடம்பிலே இருந்து உயிர் வெளியாகிற பொழுது நமக்கென்று ஒரு வேதனை உண்டு, அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் மிக சிறப்பான ஒரு சஹாபி, சொர்க்கத்திற்குரியவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்டி சீராட்டி சொல்லப்பட்ட ஒரு நபித்தோழர். அவர் மரண தருவாயிலே கிடக்கிறார். மகன் வந்து கேட்கிறார், தந்தையே தந்தையே, உலகத்திலே வாழும் பொழுது மரண தருவாயை பற்றி மக்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்திருக்கிறீர்களே, மரண தருவாய் கடுமையாக இருக்கும், வேதனையாக இருக்கும் என்று, இப்பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று எனக்கு சொல்லித் தாருங்களேன் என்று மகன் தந்தையாகிய அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லப்படுகிற நபித்தோழரை பார்த்து மகன் கேட்கிறார். தந்தை சொல்லுகிறார், மகனே, சொல்வதற்கு வார்த்தையே இல்லடா மகனே, சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. படுக்கக்கூடாத ஒரு இடத்தில் ஒரு மனிதன் படுக்கிற பொழுது எவ்வளவு வேதனை அடைகிறானோ அந்த வேதனையை நான் அடைகிறேன். ஒரு மனிதனுடைய உடம்பிலே கால் பாகத்திலிருந்து உச்சி வரை இரும்பு சீப்புகளால் சீவி எடுக்கப்படுகிற பொழுது அவன் எவ்வளவு வேதனைப்படுகிறானோ அந்த வேதனையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். வார்த்தையால் சொல்ல முடியாது.